Yazharuvi farm house நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பகுதியில் இருக்கோம். நம்ம இன்னைக்கு வனாலயம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம நர்சரி அப்படின்னு எதிர்பார்த்து வந்தோம். அது நர்சரி கிடையாது. நர்சரி இருக்குது, ஆனால் அதை தவிர நம்ம பெரிய விஷயம்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. உள்ள ஒரு சின்ன காடு உருவாக்கிட்டு இருக்காங்க இவங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அழிந்து வரும் சூழ்நிலை, அதாவது இயற்கை சூழல் வந்து அழிஞ்சிட்டே இருக்குது. உலக வெப்பமயமாதல் அப்படிங்கிறது அதிகமாகிட்டே இருக்குது. நம்ம தாத்தா பாட்டி அவங்களாம் பார்த்தா நம்ம அப்பா அம்மா வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு இயற்கையான சூழலை வளர்ந்து வந்திருக்காங்க. நம்ம அதை அழிச்சிட்டு இருக்கோம், அது நமக்கே தெரியும். ஆனால் நம்ம நம்ம மீட்டு கொண்டு வரதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டால் நம்ம ஒன்றுமே பண்ணுறதில்ல அப்படிங்கிறதான் உண்மை. ஒரு சின்ன மரக்கன்று நம்மளால் நட முடியுதானா கிடையாது. நம்மகிட்ட இடம் கிடையாது. நம்ம இடம் வந்து கிராமத்தில் இருக்குது. அங்கே போய் யார் பராமரிக்கிறது அப்படிங்கிறலாம் நம்ம கேள்வியாக இருக்கும். நம்ம அதை பண்ணுறது கிடையாது. ஆனால் இங்கே இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, என்னுடைய பிறந்த நாளோ இல்லை எனக்கு கல்யாண நாளோ என்னுடைய மகளுடைய பிறந்த நாளோ என்னுடைய தாய் தாப்பனுக்கு பிறந்த நாளோ கல்யாண நாளோ அந்த மாதிரியான ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனுக்கு நம்ம இங்கே வந்து மரக்கன்றுகள் வாங்கி நட்டு வச்சோம் அப்படின்னா மூணு வருஷத்துக்கு அவங்க பராமரித்து கொடுத்துட்றாங்க. அவங்க மூணு வருஷம் கழிச்சு அவங்க வந்து பார்க்கும்பொழுது அந்த மரம் பெருசாக இருக்கும். அது ஃபியூச்சரில் அது இன்னும் பெருசாக இருக்கும். என்னுடைய பேர் சொல்கிறதுக்கு ஒரு மரம் இருக்குது, நானே நட்டு வச்சு நானே வளர்த்துருக்கேங்கிற பேர் சொல்கிற அளவுக்கு இருக்கும். இந்த இடம் நாளைக்கு பார்க்கும்பொழுது ஒரு பெரிய காடாக தான் இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி குட்டி மரங்களாக இருக்குது. நாளைக்கு இந்த இடம் பெரிய காடாக இருக்கும். இது வந்து சின்ன விஷயம் கிடையாது இன்னைக்கு பண்ணுறது அப்படிங்கிறது. நம்ம அழிச்சிட்டு இருக்கோம், இதை மீட்டு இவங்க கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப பெரிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் வான்மலை பிரார்த்தனை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வார வாரம் செவ்வாய்க்கிழமை இங்கே நடத்திட்டு இருக்காங்க. காலையில் ஏழு டு ஒன்பது நடத்திட்டு இருக்காங்க. அதுவும் வந்து அற்புதமாக இருந்தது. நாங்கள் இன்றைக்கி அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டோம். அது எங்களால் ஷூட் பண்ண முடியல. ஆனால் மீட்டிங் ரொம்ப அற்புதமாக இருந்தது. நிறைய முக்கியஸ்தர்கள் இருந்தாங்க. பக்கத்தில் இருக்க பல்லடம் திருப்பூர் சுற்றுவட்டாரத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. இது வந்து ரொம்ப அற்புதம். நாங்கள் எதிர்பார்த்து வந்தோம் அப்படிங்கிறத விட ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்தது வேறு மாதிரி இருந்துச்சு. இங்கே நடக்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான விஷயமா இருக்குது. இது நான் ஏன் இவ்வளோ நாள் மிஸ் பண்ணேன், நானே பல்லடத்தில் தானே இருக்கேன், ஏன் அதை இன்னும் பார்க்கல அப்படின்ற மாதிரியான ஒரு உணர்வு இருந்தது. இது ஆறு வருஷமாக நடந்துட்டு இருக்கீங்க, எங்களுக்கு தெரியல. இதை நான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இந்த ஷூட் பண்ணுறோம். இந்த வீடியோவை கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வனத்துக்குள்ளே போகலாம். ஓகே, இங்கே முன்னாடி என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா வனப்பிள்ளையார் வச்சிருக்காங்க. நம்ம பிள்ளையார் வந்து நம்ம நிறையா இதில் பார்த்துருப்போம். இது நானே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். வனப்பிள்ளையார் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. நம்ம எந்த ஒரு செயலை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் விநாயகரை வணங்கிட்டு ஆரம்பித்தா அது செழிப்பாக இருக்குங்கிறது முன்னோர்களுடைய வாக்கு. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம உள்ளே வரும்போதே ஒரு விநா விநாயகர் வச்சிருக்காங்க. அவரை வணங்கிட்டு நம்ம உள்ளே போயிடலாம். ஓகே, நம்ம பிள்ளையார் தாண்டி உள்ளே வந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே தேசிய கொடி ஏற்றிருக்காங்க. வார வாரம் செவ்வாய்க்கிழமை இந்த வேலை நடக்குது. இங்கே நம்ம தேசிய கொடி ஏற்றுறதுங்கிறது சுதந்திர தினத்தை தவிர மற்ற நாட்களில் நம்ம ஏற்றுறதில்ல. சுதந்திர தினம் அண்ட் குடியரசு தினத்தை தவிர மற்ற நாள் ஏற்க ஏற்றுறதில்ல. இங்கே வார வாரம் அதை பண்ணுறாங்க. இந்த இடத்த வந்துட்டு மூவர் முற்றம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்துல் கலாம் ஐயா இருக்கிறாங்க, காந்திஜி அவர்கள் இருக்காங்க, அண்ட் வந்து திருவள்ளுவர் இருக்காங்க. நமக்கு பிடிச்ச நம்ம இளைஞர்களுக்கான நம்ம இளைஞர்களான நமக்கு பிடித்த ஒருவர் வந்து அப்துல் கலாம் ஐயா. இந்த இடத்துக்கு தேவையானவரும் கூட.
என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, மரம் வ மரம் வளர்க்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது அப்துல் கலாம் ஐயா வந்து நமக்கு நிறையா சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துக்கு முக்கியமாக தேவை, எனக்கு பிடிச்சவர் அவரையும் இங்கே வச்சுருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கே. வந்து கொடியும் இருக்குது, அதுக்கு தாண்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்களாக இருக்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த இடம் பார்க்குறதுக்கு. வாங்க இப்போ நம்ம உள்ளே போகலாம். ஏன்னா வந்து தென்னை தேங்காய் மட்டையெல்லாம் நிறைய போட்டிருக்கிறாங்க. இது எதுக்காக நாங்கள் கேட்டோம், நாங்கள் ஆக்சுவலாக வந்துட்டு இது உரமாக இருக்கும் அப்படின்னு நினச்சோம். இது உரம் கிடையாது. இவங்க எதுக்காக பண்ணிருக்காங்கன்னா உண்மையிலே ஒரு நுணுக்கமான வேலை. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஈரப்பதத்தை வந்து நம்ம தே தேங்காய் மட்டை வந்து உறிஞ்சி வச்சுக்கணும் நல்லா. ஸோ ஈரப்பதம் வந்து இருந்துகிட்டே இருக்கும், மரத்துக்கு தேவையான தண்ணீர் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்றதுக்காக இந்த வேலை பண்ணியிருக்காங்க. நம்ம என்ட்ரன்ஸ்லேயே பாருங்கள் எவ்வளோ மரம் இங்கே நட்டு வச்சுருக்காங்க அப்படின்றத. எல்லா மரத்துக்குமே அந்த ஒரு ப்ராசஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க, ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக. ரொம்ப நுணுக்கமான வேலை, நமக்கு தெரியாத வேலையும் கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே போக போகிறோம். நம்ம வரவேற்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஆர்ச்சு வனாலயம் அப்படின்னு பெருசாக வச்சுருக்காங்க. நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயமே இதுதான். இந்த நர்சரி அப்படிலாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இது மாதிரி கூண்டு மாதிரி வச்சுருப்பாங்க. இது அந்த மாதிரி இல்லை, நிறைய அற்புதமான விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்ச்சுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மரம் இல்லை நூறு மரம் இருக்கும் நட்டு வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. நம்ம என்னென்ன மரம் எப்படி பண்ணுறாங்க, அதை எப்படி பராமரிக்கிறாங்க, இவங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்ம உள்ளே போய் தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நம்ம உள்ளே வந்துட்டோம். உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய நடைபாதை வந்து வச்சுருக்கிறாங்க. இது பார்த்தா பெருசாக போகுது, ரொம்ப தூரத்துக்கு போகுது. இன்னும் உள்ளே எவ்வளோ பெரிய இடம் இருக்குன்னு எனக்கு தெரியல, அவ்வளோ பெருசாக இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மூங்கில் மரங்கள் வந்து அதிகமாக வச்சுருக்காங்க. இதெல்லாம் எதுக்கு நம்ம கேட்டப்போ அவங்க சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, டெய்லி காலையில் ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும், சாயங்காலம் அஞ்சு மணிலேருந்து ஆறு முப்பது, ஒன்றரை மணி நேரம் அந்த டைமிங் பார்த்தீங்கன்னா வாக்கிங்க்கு அலோவ் பண்ணுறாங்க. இங்கே வந்துட்டு சுற்றி வந்து மூங்கில் மரமாக இருக்குது, எதுக்கு அப்படின்னு கேட்கும்பொழுது மூங்கில் மரங்கள் வந்துட்டு அதிகமாக ஆக்சிஜன் க்ரோத்திங் கொடுக்கும் அப்படின்றதுக்காக. இங்கே வந்தோம் அப்படின்னாலே கிட்ட நமக்கு வந்துட்டு சுத்தமான காற்றுங்கிறது கிடைக்கும். இன்னைக்கு பொல்யூஷன் வந்து அதிகமாக இருக்கிற காலகட்டத்தில் நம்ம எங்கே போனாலும் பொல்யூஷன் மட்டும்தான் இருக்குது, சுத்தமான காற்று கிடைக்கிறதில்ல. அதை தேடி போனால் ஊட்டி கொடைக்கானல் எங்கேயாவது போயிட்டுருக்கோம். பட் நம்ம ஊருக்குள்ளேயே நம்ம நடு ஊரில் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்கன்னா ரொம்ப பெரிய விஷயம். பார்க்க ரொம்ப அற்புதமாக இருக்குது பாருங்கள். அழகாக கொடை மாதிரி வளைஞ்சு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே வர்றதை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது பல்லடத்தில் தான் இருக்குது. பல்லடம் வாசிகளாகட்டும் திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியல. பல்லடத்துலேயே இருக்குது, அஞ்சு வருஷமாக இருக்குது, அது ஆறு வருஷமாக இங்கே இருக்குங்கிறது எனக்கே தெரியல. ஸோ அதனால் கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. பார்க்குறவங்க நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க, இந்த இடத்துக்கு வாங்க. நீங்கள் மரக்கன்று வாங்கி நடலனா கூட உங்கள் குழந்தைங்களுடைய ஆரோக்கியத்துக்காகவாவது காலையிலையும் சாயங்காலம் கூட்டிகிட்டு வாங்க, இங்கே வாக்கிங்காக வாங்க, சுத்தமான காற்றை நம்ம சுவாசிக்க முடியும்.
நம்ம இப்போ வந்து ஆஃபீஸ் வந்துட்டோம். ஆஃபீஸுக்கு முன்னாடியே ஒரு அற்புதமான விஷயம் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வார வாரம் செவ்வாய்க்கிழமை ப்ரோக்ராம் நடக்குதுன்னு சொன்ன பார்த்தீங்களா, மீட்டிங். அது நடக்கும்பொழுது ஒவ்வொரு வாரமும் இங்கே வந்து ஒவ்வொரு விதமான மூலிகை செடிகளை நட்டு வச்சுட்ருக்காங்க. இது ஒன்று ரெண்டு கிடையாதுங்க, இங்கே ஒரு ஐம்பது நூறுக்கு மேலே இருக்குது. ஆஃபீஸ் வாசல்லே வச்சுருக்காங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. வார வாரம் அதை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதை ரெகுலராக பராமரித்து கொண்டும் இருக்கிறார்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப ரேரான மூலிகையெல்லாம் இருக்குது. நானே பார்த்து தெரிஞ்சுக்க கூடிய வல்லாரையெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா பக்கம் கிடைக்கிறதில்ல. மூலிகை வனம்னு இந்த இடத்துக்குரிய பேரே வச்சு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. கற்றாழை நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தவசி கீரை, நான் கேள்விப்படாத கீரையாக இருக்குது, இப்போ தான் பார்க்குறேன் ஃபஸ்ட் டைமு. அப்புறம் கற்பூரவள்ளி நமக்கு தெரியும். கேசவர்த்தினி அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்காங்க, அதுவும் நான் கேள்விப்பட்டதில்லை, இப்போ தான் கேள்விப்படுறேன். தூதுவளை நமக்கு தெரியும். இந்த மாதிரியான மூலிகைகள் வந்து அதிகமாக வச்சு வாசல்லே வச்சுருக்கிறாங்க. இந்த மூலிகைகள் தான் நம்மளை வந்து ஆஃபீஸ் ரூம்குள்ளேயே வரவே இருக்குது. இருக்கிறது வந்துட்டு சிறு குறிஞ்சான் அப்படின்னு சொல்கிற ஒரு மூலிகை. இதை வந்து ஒரு இலை நம்ம சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா இது வந்துட்டு நம்ம ஆஃப் டேக்கு நம்ம என்ன இனிப்பு சாப்பிட்டாலும் நமக்கு இனிப்பே தெரியாதுன்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் கேள்விப்பட்ட மாதிரி இல்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பாருங்கள், கிட்டத்தட்ட கொடி மாதிரி தான் வந்திருக்கு. கொடி தான் இது. இந்த மூங்கில் மரத்து மேலே பறந்து போயிருக்கு. சொன்ன மாதிரி மூங்கில் மரங்களும் இங்கே அதிகமாக இருக்குது. மூலிகைகள் இங்கே பஞ்சமே இல்லாமல் இருக்குது. இங்கே மரக்கண்ணை தவிர நிறையா விஷயம் பண்ணுறாங்க. இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. வந்து பூனை மீசை, இது வந்து சிறுநீரக பாதிப்பெல்லாம் இல்லாமல் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. அது சிறுநீரக ஆற்றலும் அதிகரிக்கும், ரத்த அழுத்தத்தை குறைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க, கொழுப்பை கரைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி அடுத்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சுக்க செட்டப் பார்த்தோன்னே உள்ளே பார்த்தீங்கன்னா குழந்தைகளுக்கான விளையா விளையாட்டு திடல் வச்சுருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம உடற்பயிற்சிக்கான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே நிறைய வச்சுருக்காங்க. அதில் சுலபமாக இதாக இருந்துச்சு, அதனால நான் ஏறி உட்காந்துக்கிட்டே ஈஸியாக இருக்குது, ஜாலியாக இருக்குது. அதே மாதிரி மற்ற எக்ஸசைஸ் எல்லாமே செஸ்ட்டுக்கு போகிறது, சிக்ஸ் பேக் பண்ணக்கூடியவங்களுக்கு, இடுப்பு கொழுப்பு சரி பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா இருக்குது. இது மட்டும் இல்லை, நிறையா பண்ணியிருக்காங்க. தூரி இருக்குது, குழந்தைகள் விளையாடுறதுக்கு அற்புதமான இடமா இருக்குது. இது ஒரு ஒரு பார்க் மாதிரியே பண்ணியிருக்காங்க. இது வந்து வனாலயம் கிடையாது, பார்க்குன்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. ஆனால் ஜாலியாக இருக்குங்க. <laughs> ஓகே, அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா வந்து எட்டு வடிவ நடைபாதை வச்சுருக்கிறாங்க. இதனுடைய மகத்துவம் நிறைய பேருக்கு தெரியறதில்ல. வாக்கிங் போகிறதே வந்துட்டு எட்டு வடிவத்தில் நடந்து போனால் அது ரொம்ப பயன் கொடுக்கும்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நிறைய இடத்துல அதை உருவாக்கி வீட்டிலலாம் பண்ணிகிட்ருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்கன்னா அது பண்ணியிருக்காங்க. அதுக்கு நடுவில் வந்து கருந்துளசி வச்சுருக்கிறாங்க. கருந்துளசியினுடைய மகத்துவம் வந்து நமக்கு தெரியறதில்ல. அந்த காற்றை நம்ம சுவாசிக்கிறதே ரொம்ப ரொம்ப நல்லது. அதை சுவாசிச்சுக்கிட்டே இங்கே நடக்கிறதுங்கிறது அற்புதமாக அற்புதமான விஷயம். அதே மாதிரி அக்குபஞ்சர் லெவலில் கற்களெல்லாம் பதிச்சு வச்சுருக்கிறாங்க. நல்லா உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி இடத்துல நடக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வாக்கிங் வரதை விட இது இன்னும் அற்புதமான விஷயமா இருக்குது. சூப்பராக பண்ணியிருக்காங்க. வனம் இந்தியா ஃபவுண்டேஷனுடைய செயல் தலைவர் பாலசுப்ரமணியன் ஐயா அவர்களை பார்க்க போகிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, அந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்கிறதுக்கான நோக்கமும் தூண்டுதலும் எதுவாக இருந்தது?
சுமார் ஆறு வருடங்களுக்கு முன்பு பேரூர் ஆதீனம் தவத்திரு சாந்தலிங்க சுவாமிகளை பல்லடம் வட்டாரத்தில் உள்ள தன்னார்வலர்கள் எல்லாம் சென்று சந்தித்து அவர்களிடம் ஆசி பெறும் பொழுது சுவாமி அவர்கள் ஒரு வார்த்தையை சொன்னார்கள். கோயில்களை அதிகமாக கட்டாதீர்கள், அந்த கோயில்கள் இருக்கும் இடத்திலெல்லாம் அதை சுற்றியுள்ள காலி இடங்களிலே மரங்களை வையுங்கள் என்று சொன்னார்கள். அப்பொழுது எங்களுக்கு புரியவில்லை, சுவாமி அவர்கள் ஏன் மரங்களை வைக்கச் சொல்கிறார் என்று. அதற்கு பிறகு கேட்டபொழுது அவர்கள் சொன்னார், அந்த மரங்கள் தான் தெய்வங்கள், அவைகளை எந்த அளவுக்கு நாம் போற்றி வளர்க்கிறோமோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்வை அது கொடுக்கும் என்று சொன்னார்கள். அதை உடனடியாக கட்டளையாக ஏற்று அடிகளார் வனம் என்று பல்லடத்தை சுற்றி பல கோயில் நிலங்களிலே நாங்கள் வனங்களை ஏற்படுத்துவதற்காக உருவாக்கப்பட்டதுதான் இந்த வனம் இந்தியா ஃபவுண்டேஷன் அறக்கட்டளை. இன்று வரை சுமார் எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்களிலே வனங்களை உருவாக்கி ஆறு லட்சங்களுக்கு மேல் மரங்களை வளர்த்து வருகிறோம். பலரும் மரங்களை வைக்கிறார்கள், வளர்க்கிறார்கள். ஆனால் வனம் இந்தியாவிலே என்ன சிறப்பு என்று கேட்டீர்களானால், மரங்களை வைப்பதோடு நாங்கள் விட்டு விடுவதில்லை. தொடர்ந்து அதை மூன்று வருடம் பராமரித்து அது பெரிய மரமாகும் வரை அதை கண்காணித்து வளர்க்கிறோம். இதற்காக ஒரு ஆறு டிராக்டர்களும் இருபது நிரந்தர ஊழியர்களும் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
வனம் இந்தியா ஃபவுண்டேஷனுக்கு எந்த விதமான வருமானமும் கிடையாது. பல்லடம் பகுதி, திருப்பூர் பகுதியில் உள்ள பல்வேறு தொழிலதிபர்கள் இதிலே அறங்காவலர்களாக இணைகிறார்கள். ஒவ்வொரு அறங்காவலரும் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து அவர்களை சேர்த்துக்கொள்கிறார்கள். அப்படி அவர்கள் கொடுக்கும் பணத்தை முழுக்க முழுக்க இந்த மரம் வளர்ப்பதற்காக உபயோகப்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். இருக்கின்ற அத்தனை திட்டங்களையும் ஒருங்கிணைத்து ஒன்று சேர்வதற்காக, அதை கண்காணிப்பதற்காக கோவை நெடுஞ்சாலையிலே சுமார் பதினெட்டு ஏக்கர் நிலப்பரப்பிலே Vanalayam என்ற ஒரு இடத்தை ஏற்படுத்தி ஏற்பாடு செய்துள்ளோம். இதில் உள்ள சிறப்பு என்னவென்றால், எங்களுடைய முக்கியமான கொள்கை ஐந்து, அதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். முக்கியமாக சுற்றுச்சூழலை பாதுகாப்பது, இரண்டாவது பசுமையை அதிகப்படுத்துவது, மூன்றாவது மழை நீரை சேகரித்து நிலத்தடி நீரை உயரச் செய்வது, நான்காவது கழிவுகளை வளமாக்கி அதை ஒரு பொருளாக மாற்றுவது, ஐந்தாவது விவசாயத்தை ஊக்குவித்து, முக்கியமாக இயற்கை விவசாயத்தை ஊக்குவித்து பாராட்டுதல். இதுதான் ஐம்பெரும் கொள்கைகளாக கொண்டிருக்கின்றோம். இன்று வனாலயத்திலே நீங்கள் வந்து ஒவ்வொருவரும் அவசியம் வாருங்கள், பாருங்கள், குடும்பத்தோடு வாருங்கள். காரணம், இங்கே ஒரு கிலோமீட்டர் சுற்றளவிலே இருபுறமும் மரங்கள் சூழ்ந்த ஒரு அருமையான பசுமை நடைபாதையை ஏற்பாடு செய்திருக்கின்றோம். எதற்காக இந்த பசுமை நடைபாதை? வெட்டரை வெளியிலே போய் நடந்தால் போராதா என்று நீங்கள் கேட்கலாம். பசுமை நடைபாதையிலே காலை ஐந்து மணிக்கு நீங்கள் வந்து இங்கே இருக்கின்ற அந்த மூங்கில் மரங்களுக்கு இடையிலே நீங்கள் போகும் பொழுது வானவெளியில் உள்ள இந்த ஓசோன், நல்ல அருமையான மூச்சுக்காற்று இங்கே கீழே படர்ந்திருக்கிறது. நடப்பவர்கள் அதை சுவாசித்து ஒரு ஒரு மணி நேரம் அதை நன்றாக உள்ளிழுத்து நடந்து அவர்கள் உடற்பயிற்சி செய்வார்களானால் அவர்களுடைய இரத்தத்தில் உள்ள ஆக்சிஜன் அளவு நிச்சயமாக கூடும். இந்த கரோனா காலத்தில் என்ன நடந்தது? ஆஸ்பத்திரிக்கு போனவுடன் உடனே அவர்கள் செய்வது விரலிலே ஓட்டு மீட்டரை மாட்டி உடனடியாக பார்த்து தொண்ணூற்றி எட்டுக்கு கீழே இருந்தால் உடனடியாக ஆக்சிஜன் கொடுக்க வேண்டும் என்ற ஒரே ஒரு நிர்பந்தம்தான். எவ்வளவு பேருக்கு ஆக்சிஜன் கொடுத்தது? பல பேர் ஆக்சிஜன் கிடைக்காமல் காணாமல் போனவர்கள் பல பேர், வெளியிலே தெரியவில்லை. ஆனாலும் அந்த ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய, இயற்கையாக கொடுக்கக்கூடிய அந்த மரங்களை மனிதர்கள் கவனித்தார்களா என்றால் நிச்சயமாக இல்லை.
அப்பேற்பட்ட ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய மரங்களை நாம் கவனிக்காமல் விட்டுவிட்டே சென்று விட்டால் நிச்சயமாக உலக வெப்பமயமாதலும் வருங்காலத்திலே சுவாச காற்று இல்லாமல் அவதிப்படுவதும் நிச்சயம். இன்று டெல்லியிலே என்ன நடந்து கொண்டிருக்கின்றது? உலகத்திலேயே அதிகமான மாசுபட்ட நகரம் டெல்லி. காரணம், அங்கு இருக்கின்ற காற்றில் உள்ள துகள்கள் சிஓ டூனுடைய பர்சன்டேஜ் அதிகம், ஆக்சிஜன் கம்மி. இந்த நிலை மாற வேண்டுமானால் வனம் இந்தியா பவுண்டேசன் போல ஒவ்வொரு ஊரிலும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் உருவாக வேண்டும். அந்த பகுதியில் உள்ள மக்கள் ஒன்றிணைந்து மரங்களை கூடிய விரைவில் அதிகப்படுத்த வேண்டும். அதே சமயத்திலே அவரவர்கள் உபயோகிக்கக்கூடிய வாகனங்களை குறைக்க வேண்டும். தொழிற்சாலைகளிலிருந்து வெளிவரும் கார்பன் டை ஆக்சைடை குறைக்க வேண்டும். எப்படி காற்றாலைகளும் சூரிய மின்சார சக்தி திட்டங்களும் நாம் அதிகமாக செய்ய வேண்டுமோ அதை விரைவாக செய்ய வேண்டும். எவ்வளவு தூரம் அதை விரைவாக செய்கிறோமோ அப்பொழுதுதான் இந்த உலகம் அழிவிலிருந்து தப்பிக்கும். ஸ்பெயினில் உள்ள கிரீட்டா பெர்க் என்ற குழந்தையும் சமீபத்திலே நடந்த அந்த மாநாட்டிலே நமது தமிழகத்தைச் சேர்ந்த ஒரு பெண்ணும் மிக அருமையாக பேசுகிறார்கள். வருங்கால சந்ததிகள் அனுபவிக்கக்கூடிய இந்த நிலத்தையும் நீரையும் காற்றையும் மாசுபடுத்துவதற்கு உலகத் தலைவர்களான உங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அணுகுண்டு ஏவுவதற்கும் ராக்கெட்டை அனுப்புவதற்கும் பல கோடி ரூபாய்கள் செலவு செய்யக்கூடிய நீங்கள் வருங்கால சந்ததியை காப்பாற்றுவதற்காக, இந்த இயற்கையை காப்பாற்றுவதற்காக ஏன் நீங்கள் செலவு செய்யவில்லை, ஏன் அந்த திட்டத்தை நீங்கள் விரைவாக செய்யவில்லை என்று கேட்கிறார்கள். இதற்கு பதில் கிடைக்கவில்லை. இன்று மின்சார வாகனங்கள் வேகமாக வந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி சோலார் லைட்டுகள் எங்கு பார்த்தாலும் அதிகப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். காற்றாலைகள் அதிகம் செய்து கொண்டு, இது ஒரு பக்கம் மின்சக்திக்காக நாம் செய்ய வேண்டியது. ஆனால் இன்னொரு பக்கம் காற்றில் உள்ள ஆக்சிஜனை இன்னும் நாம் அதிகப்படுத்த வேண்டுமானால் மரங்களை நட வேண்டும். அந்த ஒவ்வொரு மரங்களும் அது மரங்கள் அல்ல, தெய்வங்கள். நாங்கள் வனம் இந்தியா ஃபவுண்டேஷனில் சொல்வதெல்லாம் ஒவ்வொரு காடும் கோயில்கள், அதில் இருக்கிற மரங்கள் எல்லாம் தெய்வங்கள் என்று சொல்கிறோம். காரணம், அந்த மரங்கள் கொடுக்கக்கூடிய ஆக்சிஜன் தான் நமக்கு உள்மூச்சு. நாம் விடக்கூடிய அந்த வெளிமூச்சு கார்பன் டை ஆக்சைடை அந்த மரங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறது, அது மரத்திற்கு உள்மூச்சு. இப்படி இயற்கைக்கும் மரத்துக்கும் மனிதனுக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கிறது. அது மட்டுமல்ல, எங்கே மரம் இருக்கிறதோ அங்கே மழை பொழிவு அதிகமாக இருக்கிறதை நாங்கள் கண்கூடாக பார்த்தோம். பொங்கலூர் பகுதியில் உள்ள காட்டூர் கிராமத்திலே நாங்கள் வைத்த முப்பதாயிரம் மரங்கள் இன்று எங்கு மழை பெய்தாலும் அந்த பகுதியிலே பத்து சென்டிமீட்டர் அதிகமாக பெய்து கொண்டிருப்பதற்கு காரணம் அங்கிருக்கும் மரங்கள் என்பதை நாங்கள் விஞ்ஞானபூர்வமாக நிரூபித்திருக்கிறோம். எங்களிடம் கார்பன் டை ஆக்சைடு மீட்டர் இருக்கிறது.
மழை மானி இருக்கிறது, ஆங்காங்கே நிறுவியுள்ளோம். அங்கே இருக்கின்ற கார்பன் டை ஆக்சைடு அளவை பார்க்கும் பொழுது மரங்கள் அடர்த்தியாக இருக்கும் இடத்திலே கார்பன் டை ஆக்சைடு குறைவாக இருக்கிறது என்பதை நாங்கள் ரெக்கார்டு பூர்வமாக விஞ்ஞான பூர்வமாக நாங்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் அந்த மரங்களினால் மழைப்பொழிவு அதிகம். மழைப்பொழிவு அதிகம் பொழுது தன் தன்னால் நிலத்தடி நீர் உயர்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. நிலத்தடி நீர் உயரும் பொழுது கிணத்து கிணறுகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல நீர் வரத்து ஏற்பட்டு விவசாயம் செழிக்கும். விவசாயம் செழித்தால்தான் மக்கள் வாழ முடியும். விவசாயம் இல்லையேல் மக்கள் அழிவுக்குத்தான் போக முடியும். அன்றே வள்ளுவர் சொல்லிவிட்டார், உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்வர் என்று. அந்த உழவு தொழில் சிறக்க வேண்டுமானால் மரங்களை நட வேண்டும். அதன் மூலம் மழை பெருக வேண்டும். அந்த மழையினால் நிலத்தடி நீர் உயர வேண்டும். அங்கே உழவு தொழில் நடக்க வேண்டும். இது மொத்தமாக ஒரு சைக்கிள். இதை எந்த அளவுக்கு நாம் செய்ய வேண்டும் என்று நாம் சொல்ல வேண்டியதில்லை. அது மட்டுமல்லாமல் பல்லுயிர் பெருக்கம். பல்லுயிர் பெருக்கம் இல்லாவிட்டால் என்ன பண்ண முடியும்? நாலு பி சொல்வார்கள். அந்த நாலு பி என்ன அப்படின்னா, ஒன்று வந்து பி தேனி. அது இல்லைன்னா மகரந்த சேர்க்கையே நடக்காது. மகரந்த சேர்க்கை நடக்கலைன்னா உங்களுக்கு விவசாயம் இருக்குமா? காய் பூ காய் ஆகுமா? நிச்சயமாக ஆகாது. அதற்கு தேவை மனிதன் போய் மகரந்த சேர்க்கை செய்ய முடியாது, தேனி தான் செய்யும். அடுத்த பி பட்டர்ஃப்ளை, பட்டாம்பூச்சி. அதை நாம் காப்பாற்றாக வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக நாம் பேர்ட்ஸ், பறவைகள். பறவைகள் எவ்வளவு நமக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றது. நல்ல முதிர்ந்த நல்ல பழங்களை சாப்பிட்டு.